திருநாட்டில் தமிழகத்தில் மட்டும்தான் இந்த வார்த்தையே பயன்படுத்த முடியும், எல்லோருக்கும் எல்லாம். மற்ற மாநிலங்கள் அனைத்தும் தற்போது தமிழகத்திலே ஆட்சியாக என்ன நடந்து கொண்டிருக்கிறது, திட்டங்களாக என்ன வகுக்கப்படுகிறது, நடைபெறப் போகின்ற இந்த நாடாளுமன்ற தேர்தலுடைய வியூகம் என்னவாக இருக்கிறது, தமிழகத்தினுடைய முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன நினைக்கிறார் என்பது வரையும் இந்திய திருநாட்டில் மற்ற மாநிலங்கள் எல்லாம் தமிழகத்தையே குறிவைத்து நோக்கிக் கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு இங்கே மக்களுக்கு எல்லோருக்கும் எல்லாமாய் இருக்கிறார் நம்முடைய முதல்வர் அவர்கள். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்று கேட்டால், உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பாதுகாப்பு அரசியல்வாதி தான். உங்களுக்கான ஒரே ஒரு நம்பிக்கை அரசியல்வாதி தான். உங்களுக்கு என்ன பிரச்சனைனாலும் நீங்க முதல்ல போய் நிற்க வேண்டியது அரசியல்வாதிகளிடம்தான். அவர்கள் உங்களுக்காக உழைக்க காத்திருக்கக்கூடிய காத்திருக்கக்கூடியவர்கள் தான் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேரும் என்பதை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இது அவர்கள் அரசியல்வாதிகள் அல்ல, மக்கள் நல தொண்டர்கள், அதற்கு பெயர். பாசிசத்தை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஜோசப் ஸ்டாலின் முளைத்தார் என்று சொன்னால் இங்கு பாசிசத்தை நம் மு க ஸ்டாலின் மட்டுமே ஒழிக்க முடியும் என்பதற்காகத்தான் இந்த ஸ்டாலின் என்பவர் பிறந்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். வாரிசு அரசியல் என்ற ஒன்றை அப்படி அடிக்கடி பயன்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இன்று இருக்கக்கூடிய அந்த செல்போன் ஒன்று இருக்கு இல்லையா, அது எந்த அளவிற்கு நமக்கு பிரயோஜனமான ஒன்றோ அந்த அளவிற்கு நமக்கு ஆபத்தான ஒன்று. இது பேச்சாலேயே வளர்ந்த கட்சி, பேசி பேசி மக்களுக்கு புரிய வைத்த கட்சி. இங்கு இருக்கக்கூடிய சாதிய வேறுபாடுகளை அறுக்க வேண்டும் என்பதற்காக, ஏற்றத்தாழ்வுகளை ஒழிக்க வேண்டும் என்பதற்காக பேசி பேசி மக்களிடம் கொண்டு போய் சேரப்பட்ட ஒரு கட்சி. நாம் இப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கிறோம், மக்களுக்கு நல்லதை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் என்று பாரதிய ஜனதா கட்சி என்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் துவங்கப்பட்டதோ அன்றுதான் இந்தியாவினுடைய வீழ்ச்சி ஆரம்பித்தது. அவர்கள் மேடையில் எத்தனையோ முழங்கி பார்த்தார்கள். அவர்களிடம் சொல்வதற்கு ஒரு கதையும் இல்லை, ஒரு புரட்சியும் இல்லை, ஒரு கொள்கையும் இல்லை. ஆகவே அவர்கள் பொய் சொல்ல ஆரம்பித்தார்கள். அன்று தொடங்கிய பொய் இன்று வரையும் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்கள் ஒரு புள்ளியை பயன்படுத்தினார்கள், அதுதான் மதம். அதற்கடுத்து ஜாதி, அதற்கடுத்து ஏற்றத்தாழ்வு. இதை மூன்றையும் கையில் எடுத்தார்கள். அப்படி கையில் எடுத்து வென்ற ஒரு மாநிலம் தான் குஜராத். அவர்தான் முதல் முதலாக கலவரத்தை கையில் எடுத்து ஒரு மாநிலத்தை ஆண்டவர் என்ற பெருமையை கொண்டவர். அதற்கு பிறகு பொய் சொன்னால், கலவரத்தை ஏற்படுத்தினால், சாதிய மத பிளவுகளை ஏற்படுத்தினால் அது வாக்கு வங்கியாக மாறும் என்பதை இந்த இந்தியாவிற்கே அறிமுகப்படுத்திய மகான் திரு மோடி அவர்கள். அவர்கள் பொய் சொல்வதற்கு மேடைகளை பயன்படுத்திக் கொண்டிருந்த காலம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி செல்போன் என்று வரும் பொழுது அவர்கள் பொய் சொல்வதற்கு எளிதான ஒரு கருவி கிடைத்து விட்டது.
அந்த எளிதான கருவி கிடைத்ததற்கு பிறகுதான் அவருடைய கட்சி இன்னும் வேகமாக பரவ ஆரம்பித்தது. இதை ஏன் நான் உங்ககிட்ட சொல்றேன்னா, தற்போது நடைபெற இருக்கக்கூடிய இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு உங்கள் கையிலே இருக்கக்கூடிய கைபேசியை தான் அவர்கள் பயன்படுத்த போகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு ஒரு மேடையில் ஏறி உங்களுக்கு உண்மையை சொல்வதற்கு அவர்களிடம் உண்மையே இல்லை. மேடையை ஏறி பொய் சொன்னா நீங்க கண்டுபிடிச்சிருவீங்க. ஆகவே பொய்யை வெவ்வேறு விதமாக திரித்து உங்களிடம் கைபேசி மூலமாகத்தான் உங்களை சம்பாதிப்பார்களே தவிர, உங்களை ஏமாற்றுவார்களே தவிர, அவர்களால் ஒரு மேடை ஏறி உங்களுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்று சொல்லவே முடியாது. அப்படி பொய் பிரச்சாரம் செய்யக்கூடிய இந்த பாரதிய ஜனதாவை சேர்ந்தவர்கள் தற்பொழுது பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வாரிசு அரசியல். அப்படி பார்த்தால் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்களுக்கு நன்றாக தெரியும், தமிழக தாய்மார்களை அவர்களால் இன்றல்ல என்றுமே ஏமாற்ற முடியாது. அவர்கள் புத்திசாலிகள். ஆக வாரிசு அரசியல் என்று ஒன்று சொல்லிக்கொண்டு உங்கள் முன்பாக வந்து நிற்பார்கள். அதை யாரும் நம்ப வேண்டாம். அது அனைத்தும் பொய். ஆம் என்று சொல்லுங்கள், நாங்கள் வாரிசு அரசியலை விரும்புகிறோம் என்று சொல்லுங்கள். ஆம், எங்களுக்கு தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் செய்தார், அவருடைய வாரிசு மு க ஸ்டாலின் அவர்கள் செய்தார், அவருடைய வாரிசு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் செய்கிறார், செய்து கொண்டிருக்கிறார். ஆம், எங்களுக்கு இந்த வாரிசு தேவை என்று அழுத்தி சொல்லி அந்த வார்த்தைக்கு முற்றுப்புள்ளி வையுங்கள். இதுவரை இந்திய அரசியல் வரலாற்றிலேயே மிக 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 முக்கியமான ஒரு எலெக்ஷன் தான் இந்த பாராளுமன்ற தேர்தல். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு கட்சி ஜெயிக்கும். ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த எம்எல்ஏ எவனா இருந்தாலும் பரவாயில்ல, பல கோடி ரூபாயை கொடுத்து விலைக்கு விடு வாங்கி விடுவார்கள். இப்படி விலைக்கு வாங்கி விலைக்கு வாங்கி விலைக்கு வாங்கி காசாலேயே வளர்ந்த கட்சி இந்த பாரதிய ஜனதா கட்சி. இந்த இந்தியாவிலேயே அறிவாளிகள் நிறைந்த, புத்திசாலிகள் நிறைந்த, படித்தவர்கள் நிறைந்த மாநிலமான தமிழகத்தில் உன்னால் எதுவும் செய்ய முடியவே முடியாது. இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலிலேயே பிரதமரையே தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நம்முடைய தமிழக முதல்வருக்கு தான் வரும். ஏனென்றால் அதிகபட்சமாக நாற்பது எம்பிக்களோடு இருக்க போவது நம்முடைய தமிழக முதல்வர் தான். பாரதிய ஜனதா கட்சியில் சமீபத்தில் சேர்ந்தவர்கள் பெரும்பான்மையானோர் ரவுடிகளாக இருப்பார்கள், பெரும்பான்மையோர் ரவுடிகளாக இருப்பார்கள், பொறுக்கிகளாக இருப்பார்கள், அதிகபட்சம் சிறைக்கு சென்றவர்களாக இருப்பார்களே தவிர அரசியல் பயின்றவர்களாகவோ உங்களுக்கு மக்களுக்கு நலன் செய்பவர்களாகவோ உங்களுக்கு எந்த வகையிலும் பிரயோஜனமானவர்களாகவே இருக்கவே மாட்டார்கள். அவர்கள்தான் தற்பொழுது இந்த நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போகிறார்கள், உங்கள் வீட்டிற்கு வாக்கு கேட்டு வரப்போகிறார்கள். அதுபோல் நாளைக்கு இங்கு அரசியல்வாதியாக மாறுவதற்கான தீவிரவாதிகள் தான் உங்கள் வீட்டிற்கு வருவார்களே தவிர உங்களுக்கான மக்கள் நலன் கொண்ட யாரும் உங்க வீட்டுக்கு ஓட்டு கேட்டு வரப்போவது இல்லை.
இதுதான் தற்போது நடக்கப் போகின்ற நாடாளுமன்ற தேர்தல் என்பதையும் நீங்கள் யாரும் மறந்துவிடக் கூடாது. அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தமிழக மக்களுடைய அறிவு இருக்கிறது அல்லவா, அந்த அறிவு அவர்களை எப்பொழுதுமே பயமுறுத்திக் கொண்டே இருக்கும். இங்க அதிகபட்ச நிதியை ஒதுக்கி உங்களை மீண்டும் அறிவாளியாக்கி இன்னும் மேலும் அறிவாளியாக்கி நீங்கெல்லாம் போய் டெல்லி உட்கார்ந்தீங்கன்னா வடநாட்டுக்காரன் ஒருத்தனுமே எந்த காலத்தையும் டெல்லியை ஆளவே விட மாட்டீங்க. இதுதான் அவனுடைய உயர்ந்தபட்ச எண்ணம். அவர்களுக்கு இந்தியும் சமஸ்கிருதமும் பேசக்கூடிய மாநிலமாக இருந்தால் எதை வேண்டுமென்றாலும் கொடுப்பார்கள். தமிழ் என்றாலே கோபம். ஏன்னா தமிழ ரோசம் உள்ளவன், தமிழ புத்திசாலி. இந்த தமிழங்கிற புத்திசாலியை எந்த காலத்திலும் வடநாட்டவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. இன்னும் அண்ணா அண்ணாமலை போன்ற அரசியல் தலைவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஏழைகளுடைய எந்த விதமான உணர்வும் புரியவே புரியாது. அடுத்த தலைமுறையே மிக பிரகாசமான தலைமுறையாக இருக்க போகிறது. அதற்கு காரணம் இந்த திராவிட மாடல் அரசாகத்தான் இருக்கும். உங்களுக்கு கொடுக்கக்கூடிய இலவசங்களை நிறுத்த வேண்டும் என்றால், உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்களை நிறுத்த வேண்டும் என்றால் தமிழக அரசை நசுக்க வேண்டும். தமிழக அரசுக்கு அவங்க எந்த விதமான நலத்திட்டங்களுக்கான பணத்தையும் கொடுக்கக்கூடாது. அரசுக்கு சேர வேண்டிய எந்த பணத்தையும் கொடுக்கக்கூடாது என்று மத்திய அரசு தீர்மானித்து விட்டால் என்ன செய்ய முடியும் ஒரு தமிழக அரசு? அதையும் செய்ய துணிவார்கள் இந்த பாரதிய ஜனதா அரசு. அதனாலதான் சொல்றேன், இந்த முறை நீங்கள் வாக்களிக்கும் பொழுது அது வாக்கு அல்ல, அது வாக்கு அல்ல, உங்கள் வாழ்க்கை. அது உங்களுடைய வாழ்க்கை. அதை நீங்கள் மறந்தும் உதயசூரியன் அல்லாத, கை அல்லாத, அன்று இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுடைய சின்னம் அல்லாத வேறு ஏதாவது ஒரு சின்னத்திற்கு வாக்களித்தால் நம் வாழ்க்கையை தொலைத்ததற்கு சமம் என்பதை நீங்கள் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். பாரதிய ஜனதா என்பது இந்த முறை ஆட்சி அமைக்கவே முடியாது என்பதுதான் உண்மை. இந்த முறை இந்தியா கூட்டணி தான் ஜெயிக்கும். அதையும் பெரிய அளவில் தலைமையாக எடுத்து நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய முதல்வருடைய கையாலேயே பிரதமர் தேர்ந்தெடுக்கப்படுவார் என்பதுதான் உண்மை என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அரசியல் கட்சியில் அது லஞ்சம் வாங்குகிறது என்ற ஒரு ஊழல் கட்சி என்ற ஒன்றை பயன்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி கடந்த பத்து வருடங்களாக தன்னை ஊழல் கட்சி இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் ஊழலாக தெரியக்கூடிய ஊழல் எதுவும் தெரிவதும் இல்லை, நம்மால் கண்டுபிடிக்கப்படுவதும் இல்லை என்கின்ற ஒரு விஞ்ஞான ஊழலை செய்து கொண்டிருக்கிறது. அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை நான் அப்பண்டமாக இந்த நேரத்தில் உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன். அவர்கள் உங்களிடமிருந்து லஞ்சமாகவோ எதுவாகவோ வாங்கவில்லை. அவர்கள் நேரடியாக உங்களை ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு ஒரு நாளைக்கு நூறு மில்லி ரத்தத்தை உருவினா எப்படி உருவாங்களோ அந்த மாதிரி உங்களுடைய பணத்தை உருகி கொண்டிருக்கிறார்கள். பிஎஸ்என்எல்னு சொல்லி ஒரு நிறுவனம் இருக்கு. அந்த நிறுவனம் நம்முடைய அரசு நிறுவனம். அந்த செல்போன் தான் நம்ம பயன்படுத்திட்டு இருந்தோம். நைன் ட்ரிபிள் ஃபோர்னு ஆரம்பிக்கும் நம்ம போன்லாம். இப்ப யாருக்கிட்டையுமே நைன் ட்ரிபிள் ஃபோருங்கிற நம்பரே இருக்காது.
பெரும்பான்மையானோர் இங்க என்ன வச்சிருப்பீங்க? ஏர்டெல் வச்சிருப்பீங்க, இல்லாட்டி ஜியோ வச்சிருப்பீங்க. ஆமா இல்ல நீங்க சொல்லிதான் ஆகணும் இல்லையா? இன்று தமிழகத்திலேயே சிவகாசியில் நான் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது உங்களிடம் ஜியோ தான் இருக்கிறது. இந்தியாவின் எந்த மூலையில் இதை போன்று நான் மைக் போட்டு பேசினாலும் அவர்களிடம் ஜியோ தான் இருக்கும். அப்போ உங்களுடைய பணம் யாருக்கு போகுது? ஜியோவுக்கு தான் போகுது. ஆனால் நீங்கள் அனைவரும் இப்ப கொண்டு போய் ஒரே ஒரு ரிலையன்ஸ் மார்ட்ல தான் மொத்த பணத்தையும் கொடுப்பீங்க. இப்படி நீங்கள் உங்களுடைய பாக்கெட்டிலிருந்து எடுத்து கொடுக்கக்கூடிய ஒரு ரூபாயில் ஆரம்பித்து ஒரு லட்சம் வரையில் ஆரம்பித்து இன்னும் டிஜிட்டல் மார்ட் என்று டிவி, இவி, போக்குவரத்து எல்லாத்துலேயுமே நீங்க கொண்ட பணத்தை கொடுக்குறீங்கல்ல, அந்த பணம் வேறு எங்கும் செல்வதில்லை. அனைத்தும் பாரதிய ஜனதா கட்சி என்ற கட்சிக்கு தான் போய் சேருகிறது. அது லஞ்சமாக போய் சேரவில்லை, ஷேர், பங்கு.